இந்த வருடமும் நீங்க சேம் லைஃப் தான் வாழ போறீங்களா, அல்லது இந்த வருடம் உங்க வாழ்க்கை டேர்ன் ஆகணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏனென்றால் இது ஒரு நியூ இயர் மட்டும் இல்ல, நியூ you உருவாகிற மோமெண்ட். புதிய வருடம் வந்தா நம்ம எல்லாரும் சொல்லுவோம், இந்த வருடம் டிசிப்ளினாக இருக்கணும், இந்த வருடம் பணம் சரியா வரணும், ஸ்ட்ரெஸ், ஓவர் திங்கிங் எல்லாம் குறையணும். ஆனா உண்மை என்னன்னா, 2 வாரம் கழிச்சு நாம் திரும்ப ஓல்ட் வெர்ஷனுக்கே போயிருவோம். ஏன் தெரியுமா? மைண்ட் சேஞ்ச் ஆகாம லைஃப் சேஞ்ச் ஆகாது. அதனால இந்த நியூ இயருக்கு நீங்க உங்க மனசுக்குள்ள இந்த அஃபர்மேஷனை சீடா போட போறீங்க. கம்ஃபர்ட்டா உட்காருங்க, டீப் பிரெத் எடுங்க. இந்த வேர்ட்ஸ உங்க மனசுக்குள்ள ஃபீல் பண்ணிக்கிட்டே ரிப்பீட் பண்ணுங்க. இந்த வருடம் நான் என்னை நானே நம்புறேன். எனக்கு கிளாரிட்டி இருக்கு, எனக்கு டைரக்ஷன் இருக்கு. நான் ஃபியர்ல இருந்து இல்ல, ஃபெய்த்ல இருந்து டெசிஷன்ஸ் எடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ஸ்டெப் முன்னே போகிறேன். மணி எனக்கு ரெஸ்பெக்டா வருது. நான் மணிக்கு ரெடி. ஓவர் திங்கிங்க்கு பதிலா ஆக்ஷன் எடுக்கிற ஹேபிட் எனக்கு வந்துருச்சு. நான் டிசிப்ளினா இருக்கணும்னு ஸ்ட்ரகிள் பண்ணல. Discipline என் ஐடென்டிட்டி. என்னால முடியாதுன்னு என் மைண்ட் சொன்னாலும் நான் முயற்சி நிறுத்த மாட்டேன். இந்த வருடம் நான் கம்பேர் பண்ணல, கமிட் பண்றேன். என் குரோத்தை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது, நான் தவிர. இந்த வருடம் நான் என்னை டவுட் பண்றத நிறுத்துறேன். என் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் என்னை டிஃபைன் பண்ணாது, என் டெசிஷன்ஸ் தான் பண்ணும். நான் பெர்ஃபெக்டாக இல்லை என்றாலும் கன்சிஸ்டன்டா இருக்கிறேன். நான் ஸ்லோலி மூவ் பண்ணினாலும் நான் ஸ்டாப் ஆக மாட்டேன். என் Confidence எக்ஸ்டர்னல் அப்ரூவல்ல இல்ல, செல்ஃப் பிலீஃப்ல இருக்கு. மோட்டிவேஷன் இல்லாத நாள்களிலும் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் நான் குவிட் பண்ண மாட்டேன். ஸ்மால் ஹேபிட்ஸ் பிக் ஃபியூச்சரை உருவாக்கும். என் ரொட்டீன் என் டெஸ்டினியை பில்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் எக்ஸ்கியூசஸ குறைக்கிறேன், எஃபர்ட்டை அதிகப்படுத்துறேன். மணி வருது என்ன தேடி. நான் ஏர்ன் பண்ணுற பணத்துக்கு நான் வர்தி. இந்த வருடம் நான் சேவிங் மட்டுமில்ல, ஸ்மார்ட் ஏர்னிங்கும் பண்றேன். மணிக்கு ஃபியர் இல்ல, ரெஸ்பெக்ட் இருக்கு. என் ஸ்கில்ஸ் என்னை ஃபினான்ஷியலி ஃப்ரீயா கொண்டு போகுது. எல்லா ஆன்சரும் இப்பவே வேண்டாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் தெரிஞ்சா போதும். நான் கண்ட்ரோல் பண்ண முடியாததை ரிலீஸ் பண்றேன். காம் மைண்ட் பெஸ்ட் டெசிஷன்ஸ் எடுக்குது. திங்கிங் குறைந்து டூயிங் அதிகமாயிடுச்சு.
என் மைண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. நான் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கல. என் பீஸை டிஸ்டர்ப் பண்ணுற இடத்துல நான் ஸ்டே பண்ண மாட்டேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் என் நியூ ஸ்டாண்டர்ட். என் டைம், எனர்ஜி வேல்யூபிள். நான் என்னை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சதால உலகமும் ரெஸ்பெக்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் லேர்னிங் ஸ்டாப் பண்ணல. ஃபியர் இருந்தாலும் ஃபார்வர்ட் மூவ் பண்றேன். எவ்ரி டே நான் பெட்டர் வெர்ஷன் ஆகிறேன். என் ஃபியூச்சர் செல்ஃப் என்னை ப்ரௌடா பார்ப்பார். இந்த வருடம் நான் சர்வைவ் பண்ணல, த்ரைவ் பண்றேன். இந்த வருடம் நான் விக்டிம் இல்ல, கிரியேட்டர். நான் வெயிட் பண்ணல, ஒர்க் பண்றேன். இந்த வருடம் என் வாழ்க்கை மாற்றமடையும். இந்த வருடம் நான் என்னை நானே நம்புறேன். எனக்கு கிளாரிட்டி இருக்கு. எனக்கு டைரக்ஷன் இருக்கு. நான் ஃபியர்ல இருந்து இல்ல, ஃபெய்த்ல இருந்து டெசிஷன்ஸ் எடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ஸ்டெப் முன்னே போகிறேன். மணி எனக்கு ரெஸ்பெக்டா வருது. நான் மணிக்கு ரெடி. ஓவர் திங்கிங்க்கு பதிலா ஆக்ஷன் எடுக்கிற ஹேபிட் எனக்கு வந்துருச்சு. நான் டிசிப்ளினா இருக்கணும்னு ஸ்ட்ரகிள் பண்ணல. Discipline என் ஐடென்டிட்டி. என்னால முடியாதுன்னு என் மைண்ட் சொன்னாலும் நான் முயற்சி நிறுத்த மாட்டேன். இந்த வருடம் நான் கம்பேர் பண்ணல, கமிட் பண்றேன். என் குரோத்தை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது, நான் தவிர. இந்த வருடம் நான் என்னை டவுட் பண்ணுறதை நிறுத்துறேன். என் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் என்னை டிஃபைன் பண்ணாது. என் டெசிஷன்ஸ் தான் பண்ணும். நான் பர்ஃபெக்டாக இல்லை என்றாலும் கன்சிஸ்டன்டா இருக்கிறேன். நான் ஸ்லோலி மூவ் பண்ணினாலும் நான் ஸ்டாப் ஆக மாட்டேன். என் Confidence எக்ஸ்டர்னல் அப்ரூவல்ல இல்ல, செல்ஃப் பிலீஃப்ல இருக்கு. மோட்டிவேஷன் இல்லாத நாள்களிலும் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் நான் குவிட் பண்ண மாட்டேன். ஸ்மால் ஹேபிட்ஸ் பிக் ஃபியூச்சரை உருவாக்கும். என் ரொட்டீன் என் டெஸ்டினியை பில்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் எக்ஸ்கியூசஸ குறைக்கிறேன், எஃபர்ட்டை அதிகப்படுத்துறேன். மணி வருது என்ன தேடி. நான் ஏர்ன் பண்ணுற பணத்துக்கு நான் வர்தி. இந்த வருடம் நான் சேவிங் மட்டுமில்ல, ஸ்மார்ட் ஏர்னிங்கும் பண்ணுறேன். மணிக்கு ஃபியர் இல்ல, ரெஸ்பெக்ட் இருக்கு. என் ஸ்கில்ஸ் என்னை பினான்சியலி ஃப்ரீயா கொண்டு போகுது. எல்லா ஆன்சரும் இப்பவே வேண்டாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் தெரிஞ்சா போதும். நான் கண்ட்ரோல் பண்ண முடியாததை ரிலீஸ் பண்றேன். காம் மைண்ட் பெஸ்ட் டெசிஷன்ஸ் எடுக்குது.
திங்கிங் குறைந்து டூயிங் அதிகமாயிடுச்சு. என் மைண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. நான் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கல. என் பீஸ டிஸ்டர்ப் பண்ணுற இடத்துல நான் ஸ்டே பண்ண மாட்டேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் என் நியூ ஸ்டாண்டர்ட். என் டைம், எனர்ஜி வேல்யூபிள். நான் என்னை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சதால உலகமும் ரெஸ்பெக்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் லேர்னிங் ஸ்டாப் பண்ணல. ஃபியர் இருந்தாலும் ஃபார்வர்ட் மூவ் பண்ணுறேன். எவ்ரி டே நான் பெட்டர் வெர்ஷன் ஆகிறேன். என் ஃபியூச்சர் செல்ஃப் என்னை ப்ரௌடா பார்ப்பார். இந்த வருடம் நான் சர்வைவ் பண்ணல, த்ரைவ் பண்ணுறேன். இந்த வருடம் நான் விக்டிம் இல்ல, கிரியேட்டர். நான் வெயிட் பண்ணல, ஒர்க் பண்ணுறேன். இந்த வருடம் என் வாழ்க்கை மாற்றமடையும். இந்த வருடம் நான் என்னை நானே நம்புறேன். எனக்கு கிளாரிட்டி இருக்கு. எனக்கு டைரக்ஷன் இருக்கு. நான் ஃபியர்ல இருந்து இல்ல, ஃபெய்த்ல இருந்து டெசிஷன்ஸ் எடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ஸ்டெப் முன்னே போகிறேன். மணி எனக்கு ரெஸ்பெக்டா வருது. நான் மணிக்கு ரெடி. ஓவர் திங்கிங்க்கு பதிலா ஆக்ஷன் எடுக்கிற ஹேபிட் எனக்கு வந்துருச்சு. நான் டிசிப்ளினா இருக்கணும்னு ஸ்ட்ரகிள் பண்ணல. Discipline என் ஐடென்டிட்டி. என்னால முடியாதுன்னு என் மைண்ட் சொன்னாலும் நான் முயற்சி நிறுத்த மாட்டேன். இந்த வருடம் நான் கம்பேர் பண்ணல, கமிட் பண்றேன். என் growth யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது, நான் தவிர. இந்த வருடம் நான் என்னை டவுட் பண்றத நிறுத்துறேன். என் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் என்னை டிஃபைன் பண்ணாது, என் டெசிஷன்ஸ் தான் பண்ணும். நான் பெர்ஃபெக்டாக இல்லை என்றாலும் கன்சிஸ்டன்டா இருக்கிறேன். நான் ஸ்லோலி மூவ் பண்ணினாலும் நான் ஸ்டாப் ஆக மாட்டேன். என் Confidence எக்ஸ்டர்னல் அப்ரூவல்ல இல்ல, செல்ஃப் பிலீஃப்ல இருக்கு. மோட்டிவேஷன் இல்லாத நாள்களிலும் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் நான் குவிட் பண்ண மாட்டேன். ஸ்மால் ஹேபிட்ஸ் பிக் ஃபியூச்சரை உருவாக்கும். என் ரொட்டீன் என் டெஸ்டினியை பில்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் எக்ஸ்கியூசஸ குறைக்கிறேன், எஃபர்ட்டை அதிகப்படுத்துறேன். மணி வருது என்னை தேடி. நான் ஏர்ன் பண்ற பணத்துக்கு நான் வர்தி. இந்த வருடம் நான் சேவிங் மட்டுமில்ல, ஸ்மார்ட் ஏர்னிங்கும் பண்றேன். மணிக்கு ஃபியர் இல்ல, ரெஸ்பெக்ட் இருக்கு. என் ஸ்கில்ஸ் என்னை பினான்சியலி ஃப்ரீயா கொண்டு போகுது. எல்லா ஆன்சரும் இப்பவே வேண்டாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் தெரிஞ்சா போதும். நான் கண்ட்ரோல் பண்ண முடியாததை ரிலீஸ் பண்ணுறேன். காம் மைண்ட் பெஸ்ட் டெசிஷன்ஸ் எடுக்குது. திங்கிங் குறைந்து டூயிங் அதிகமாயிடுச்சு.
என் மைண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. நான் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கல. என் பீஸ டிஸ்டர்ப் பண்ணுற இடத்துல நான் ஸ்டே பண்ண மாட்டேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் என் நியூ ஸ்டாண்டர்ட். என் டைம், எனர்ஜி வேல்யூபிள். நான் என்னை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சதால உலகமும் ரெஸ்பெக்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் லேர்னிங் ஸ்டாப் பண்ணல. ஃபியர் இருந்தாலும் ஃபார்வர்ட் மூவ் பண்ணுறேன். எவ்ரி டே நான் பெட்டர் வெர்ஷன் ஆகிறேன். என் ஃபியூச்சர் செல்ஃப் என்னை ப்ரௌடா பார்ப்பார். இந்த வருடம் நான் சர்வைவ் பண்ணல, த்ரைவ் பண்ணுறேன். இந்த வருடம் நான் விக்டிம் இல்ல, கிரியேட்டர். நான் வெயிட் பண்ணல, ஒர்க் பண்ணுறேன். இந்த வருடம் என் வாழ்க்கை மாற்றமடையும். இந்த வருடம் நான் என்னை நானே நம்புறேன். எனக்கு கிளாரிட்டி இருக்கு. எனக்கு டைரக்ஷன் இருக்கு. நான் ஃபியர்ல இருந்து இல்ல, ஃபெய்த்ல இருந்து டெசிஷன்ஸ் எடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ஸ்டெப் முன்னே போகிறேன். மணி எனக்கு ரெஸ்பெக்டா வருது. நான் மணிக்கு ரெடி. ஓவர் திங்கிங்க்கு பதிலா ஆக்ஷன் எடுக்கிற ஹேபிட் எனக்கு வந்துருச்சு. நான் டிசிப்ளினா இருக்கணும்னு ஸ்ட்ரகிள் பண்ணல. Discipline என் ஐடென்டிட்டி. என்னால முடியாதுன்னு என் மைண்ட் சொன்னாலும் நான் முயற்சி நிறுத்த மாட்டேன். இந்த வருடம் நான் கம்பேர் பண்ணல, கமிட் பண்றேன். என் growth-அ யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது, நான் தவிர. இந்த வருடம் நான் என்னை டவுட் பண்றத நிறுத்துறேன். என் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் என்னை டிஃபைன் பண்ணாது, என் டெசிஷன்ஸ் தான் பண்ணும். நான் பெர்ஃபெக்டாக இல்லை என்றாலும் கன்சிஸ்டன்டா இருக்கிறேன். நான் ஸ்லோலி மூவ் பண்ணினாலும்
நான் ஸ்டாப் ஆக மாட்டேன். என் Confidence எக்ஸ்டர்னல் அப்ரூவல்ல இல்ல, செல்ஃப் பிலீஃப்ல இருக்கு. மோட்டிவேஷன் இல்லாத நாள்களிலும் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் நான் குவிட் பண்ண மாட்டேன். ஸ்மால் ஹேபிட்ஸ் பிக் ஃபியூச்சரை உருவாக்கும். என் ரொட்டீன் என் டெஸ்டினியை பில்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் எக்ஸ்கியூசஸை குறைக்கிறேன், எஃபர்ட் அதிகப்படுத்துறேன். மணி வருது என்னை தேடி. நான் ஏர்ன் பண்ற பணத்துக்கு நான் வர்தி. இந்த வருடம் நான் சேவிங் மட்டுமில்ல, ஸ்மார்ட் ஏர்னிங்கும் பண்ணுறேன். மணிக்கு ஃபியர் இல்ல, ரெஸ்பெக்ட் இருக்கு. என் ஸ்கில்ஸ் என்னை ஃபினான்ஷியலி ஃப்ரீயா கொண்டு போகுது. எல்லா ஆன்சரும் இப்பவே வேண்டாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் தெரிஞ்சா போதும். நான் கண்ட்ரோல் பண்ண முடியாததை ரிலீஸ் பண்ணுறேன். காம் மைண்ட் பெஸ்ட் டிசிஷன்ஸ் எடுக்குது. திங்கிங் குறைந்து டூயிங் அதிகமாயிடுச்சு. என் மைண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. நான் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கல.
என் பீஸை டிஸ்டர்ப் பண்ற இடத்துல நான் ஸ்டே பண்ண மாட்டேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் என் நியூ ஸ்டாண்டர்ட். என் டைம், எனர்ஜி வேல்யூபிள். நான் என்னை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சதால உலகமும் ரெஸ்பெக்ட் பண்ணுது. இந்த வருடம் நான் லேர்னிங் ஸ்டாப் பண்ணல. ஃபியர் இருந்தாலும் ஃபார்வர்ட் மூவ் பண்றேன். எவ்ரி டே நான் பெட்டர் வெர்ஷன் ஆகுறேன். என் ஃபியூச்சர் செல்ஃப் என்னை ப்ரௌடா பார்ப்பார். இந்த வருடம் நான் சர்வைவ் பண்ணல, த்ரைவ் பண்ணுறேன். இந்த வருடம் நான் விக்டிம் இல்ல, கிரியேட்டர். நான் வெயிட் பண்ணல, ஒர்க் பண்ணுறேன். இந்த வருடம் என் வாழ்க்கை மாற்றமடையும். இந்த அஃபர்மேஷனை 30 நாள் தினமும் கேட்டா நீங்க சர்ப்ரைஸ் ஆவீங்க உங்க ஓன் சேஞ்சை பார்த்து. இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க. டெய்லி மார்னிங் கேளுங்க. உங்க ஃபியூச்சர் செல்ஃப் இந்த டிசிஷனுக்கு நிச்சயம் thank you சொல்வார். இந்த வருடம் உங்க வருடம்.